அவதூறு வழக்கு தான் இது எல்லாேருக்குமே தெரியும் கேட்குற பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் இப்போ நான் நானே தான் இந்த வழக்கை தொடுத்தேன் உயர் நீதிமன்றத்தில் இது ஏன்னா இது வந்து ஆங்கிலத்தில் இங்கிலீஷ் பண்ணுது ஒரு தொல்லை அது இது பதினாலு பதினஞ்சு ஆண்டுகளாகி இருக்கிறது வந்து ரொம்ப அதனால தான் நானே தொடுத்தேன் அது நீங்கள் இந்த எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கை விசாரித்தா அது முழுக்க போய் இந்த அவதூறு தான் வந்து முடியும் இது ஒரு திட்டம் சுமத்தப்பட்ட பயம்

திருமணமே பண்ணிக்காத நான் சொல்லலை இதை இப்போ நீங்கள் ஐயா வீரமணியாக அந்த சுற்றி பாசம் காட்டுறதுக்கு பிள்ளை வேணும்னா அதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணிப்பானா கொண்டாடிப்பானா எவையினா போகிறா போயிட்டு போனால் அதுக்காக ஒரு தித்துவி சும் இருக்கணுமா அப்படின்னு அவர் தான் சொல்கிறார் அது திருமணம் உறவே இருக்கக்கூடாதுன்ற ஆனால் நீங்கள் வந்து ஐயா மாற்றிகிட்டு எப்படி போகிறது நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படின்னு இப்போ உங்கள் பாட்பாட்டுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களாலேயே அதை சாயங்களை முடியாது கற்புனே ஒன்று கிடையாதுங்கிறாங்க கற்பனே உனக்கு கிடையாதுங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க கற்ப பையே வேண்டாம் கிடையாது நீங்கள் அதை வந்து கற்பை அடிச்சுட்டாருங்க இதெல்லாம் சொல்றது யாருன்னு பாருங்க அதையே பெரியாரியவாதிகள் தான் பெரியாரிய பக்தர்கள் தான் திருப்பி என்ன நீங்கள் இது என்ஜாய்மெண்ட் வித் அவுட் இருக்கீங்க அதான் அவர் தான் சொன்னாருன்னு சொல்லுறீங்க ஆனால் ரெஸ்பான்ஸ் இருக்கணும்ன்றீங்க இதுக்கு சோரட்டி டிவிட்டிக்கிட்டு எவ்வளவு கேவலமாக பாருங்க இந்த தத்துவம் அதை தான் நம்ம எதிர்க்கிறாங்க சமீபத்தில் நீங்கள் மார்க்சிஸ்ட்கள் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து எழுதிங்க எப்படின்னா நீங்கள் அன்னைக்கு வந்து காம்ரேட்டாக இருந்து இன்னைக்கு கார்பரேட்டாக மாறிட்டீங்க நீங்கள் எந்த பொது பிரச்சினைக்கு கலந்து நீங்கள் பேசணுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பேசிக்கிட்டு அந்த பாண்டியல் வன்கொடுமைக்கு பேசிக்கணும் பொள்ளாச்சி பாண்டியல் வன்முடிமிக்க பேசிக்கணும் தங்கச்சி ஸ்ரீமதி பணக்கி பேசியிருக்கோம் ஒரு ஒன்போதா படிக்கிற பிள்ளையை ஒரு நாலு ஆசிரியர் சேர்ந்து அது வலுக்கட்டாயமாக உலகம் வச்சு கற்பமாக்கிட்டிருந்து பேசியிருக்கணும் மூணு இந்த பிள்ளைய மயிலாடுதுறையில் வந்து அது வன்புணர்வு செஞ்சு காயப்படுத்த பேசியிருக்கோம் மனநல பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏழு எட்டு பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சதை பேசியிருக்கணும் நாடங்கள் இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தாறுக்கு மேற்பட்ட இந்த பாலியல் பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பேசியிருக்கணும் எந்த பிரச்சனைக்கும் பேசாமல் இதில் வந்து பேசும்போது நீங்கள் நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளின்னு எப்படி ஒரு பொறுப்பு மிக்க மாநில தலைவர் பே ஒரு செயலாளர் எப்படி சொல்கிறது ஐயா சண்முகத்து மேலே எங்களுக்கு மதிப்பு வா பாதி அந்த படு வன்புணர்வுக்கெல்லாம் அவர் எழுத்து போராடினாருங்கிறது நீங்கள் எப்படி எல்லா நீதிமன்றமும் நேற்று கேரளாவில் வந்து தீர்ப்பு என்ன ஒரு பெண் சொல்வதாலேயே அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு படிக்க முடியாது விசாரிக்கிறது ஒருவேளை இது சொல்லப்பட்டது போயின்னால் சொல் புகார் செலுத்தி அவருக்கு கொடுத்தவர் மேலே அவருக்கும் அந்த தண்டனை கொடுக்கணும்னு இருக்குது அப்ப நீ விசாரிக்கவே இல்லாம நீ குற்றவாளி குற்றவாளியெல்லாம் என்னை அவர் ஏற்படுத்தி என்னை எளிவை சுமத்தணுங்கிறத தவிர அப்ப நீங்க எப்படி நீங்க இந்த நாடங்கில் நடக்கிற பாலியல் இந்த சித்திரவதைக்கு எதிர்த்து உங்களுடைய மாதர் சொந்தம் போராட பிப்ரவரி இருபத்தெட்டு அறிவிச்ச போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி தராம வீட்டு சிறையில எல்லாரையும் எல்லாரையும் குறிப்பாக திண்டுக்கல்ல எல்லாரையும் இருந்த முதன்மை தலைவர்களை எல்லாம் உள்ள சிறைப்படுத்தினருக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க போராடவே அனுமதிக்கணும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த தங்கச்சி பாதிக்கப்பட்டதுக்கு நான் முதல் முதல் போராட்டத்தை அறிவித்து வண்டி உருவெடுக்க வந்து ஏற அனுமதி தரலை மீறி வரும்போது என்னை இறங்கும் போதே அப்படியே வண்டியில் இருந்து என்னைய விடுங்க அம்மா அந்த சௌமியா அன்புமணியை எவ்வளவு கோரமாக இழுத்துட்டு போய் அப்படி என்ன நீ வண்டி ஏற்றி வண்டியில் வண்டி அதேமாதிரி அவங்க குஷ்பு அவர்கள் போராடும் போது ஆட்டு தொட்டியில் மதங்கள் அடைச்சது நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள் போ அதை வந்து போராடவே அனுமதி தராத அளவிற்கு அந்த அந்த இதில் நீங்கள் தீவிரம் காட்டினா அரசு குற்றவாளியா தான் நடக்குது அரசுக்கு இந்த குற்றத்தில் பங்கு இருக்குதுங்கிற ஐயா நமக்கு வர்றதில்லை உங்களுக்கு இருக்கா அப்போ எப்படி இது அதுலாம் இந்த மார்க்சிய தலைவர்கள் வந்து உங்களுடைய தியாகம் போற்றத்துக்கு அது எங்கள் தாத்தா ஜீவானந்தத்தோட கம்யூனிசம் செத்துக்குச்சு சங்கரையா முடிஞ்சு வாழ்கிற ஒரே ஒரு மனித புனிதன் எங்க நல்ல ஏன் இவ்வளவு தோழர்கள் சேர்ந்து நூறு ஆண்டுகளை தொட்டு வாழ்கிற அந்த மகான்கு ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் ஏன் ஏன் இந்த அரசு செய்யல கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தானே இருக்கு கம்யூனிசம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி பெரியார் சிறை சென்ற காலங்கள் எவ்வளவு வேற அண்ணா சென்ற காலங்கள் எவ்வளவு ஐயா கருணாநிதி சென்ற காலங்கள் எவ்வளவு எங்கள் ஐயா வாழும் இன்னைக்கு மகாத்மா இருக்காருங்களா நல்லதுங்க அவனுக்கு சிறை சென்ற காலங்கள் போனாரா இல்லையா பேச முடிய புடுங்கனானா இல்லையா சுட்டால் சுட்டானா இல்லையா அப்போ வந்த விடுதலை போராடு விலகாமல் நீங்கள் நம்ம வார்டு கவுன்சிலர் பதவி அனுபவித்தது உண்டா யாராவது சொல்லுங்கள் ஒரே ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் அவர் நிற்கும் போது அவரை சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஆதரவாக நின்று பிஜேபியை ஆதரித்து கூட்டணி வச்சு அவரை தோக்கடித்தது இந்த திமுக தான் இன்னைக்கு இருக்கும்போது அரசு விழாவாக எடுத்து இந்த கருணாநிதி ஐயாவுக்கு நூற்றாண்டு விழாவை ஓராண்டு கொண்டாடுகிற நீங்கள் நூறாண்டை வாழுகிற காலத்தில் தொட்ட ஒரு மாபெரும் தலைவனுக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை ஒரு விழாவை வந்து வாழுகிற காலத்தில் எடுத்து அரசு விழாவை எடுத்து பாராட்டக்கூடாதா நீங்கள் பாருங்க என்ன பாருங்கள் இதே கம்யூனிஸ்ட் தோழர்கள் எங்கள் நீங்க நீங்கள் செய்யலை அதை யாரோ தனிப்பட்ட முறையில் இருக்க மணிவண்ணன் ஒரு பழக்கடை வச்சுட்டு ஒரு முன்னெடுத்து எங்கள் ஐயா நெடுமாறனை கூப்பிட்டு அவர்களாக சேர்ந்து ஒரு விழாவை எடுத்து அதில் நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போறேன் இவ்வளவுதான் உங்களுக்கு மதிப்பு இருக்கு தொண்ணூறு இடம் வச்சு எதிர்கட்சியா இருந்த நீங்க அறுபது இடத்துல இருந்து பனிரெண்டு இடத்துக்கு ஆறு இடத்துல வந்து நிற்கிறீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ஐயா கருணாநிதி இவங்கெல்லாம் இருக்கும்போது நீங்க பெற்ற விழுக்கா பன்னெண்டு பன்னெண்டு சீட்டு இன்னைக்கு ஆறு சீட்டில் வந்து நிற்கிறீங்க எல்லாத்தையும் ஓ புரட்சி போராட்டம் அதையெல்லாம் வறட்சி ஆக்கிட்டீங்க எங்க இருக்கு நீ இதில் வந்து குரல் கொடுக்கும்போது அப்போ போதும் நான் அந்த தத்துவத்தை பிடிச்சி வளர்ந்தேன் உங்க கூட நின்று பல ஆண்டுகள் பயணிச்சேன் மதிப்பு இருக்கு மார்க்சிய இருக்கு எங்கள் மார்க்சிய தோழர்கள்ங்க அந்த வீரர்கள் இங்க அந்த தலைவர்கள் இங்க தத்துவம் பிடிக்குது தலைவர்கள் பிடிக்கல அது தலைவர்களின் தலைவர்களை பிடிக்காமல் இருக்கு நேசிக்கிறேன் செயல்பாடுகள் தவறா இருக்குன்னு சொல்றேன் அதுக்கும் பேசினது இதுக்கும் பேசு எங்க அம்மா வாசுகலாம் எனக்கு எதிராக பேசணும்னா தானே நீங்க வாரீங்க அங்க தானே பேசுறீங்க நான் சொல்லுங்க மும்மொழி கொள்கையில உங்கள் நிலைப்பாடு என்ன காவிரி கச்ச மீட்பு முல்லை முல்லைப்பரியாற்று உரிமை நீத்த இந்த மக்களின் போராட்டங்கள் எல்லாம் சரி எங்க மலைகளை கற்குவாரிகளா வெட்டி போறதுல கற்களா வெட்டி போறதுல உங்க நிலைப்பாடு நீங்க தான் இதையெல்லாம் போராடி நாங்க பார்த்துக்கணும் அப்ப நீங்க செய்யலைங்கும் போது வேற வழி என்ன இருந்துச்சு

என்னை நேசித்து வந்த என் மனைவி என்னை பெற்ற தாய் என்னை நேசித்து நிற்கிற என் சொந்தங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான என் தாய்மார்கள் தங்கைகள் தம்பிகள் ஆண்டுகளாக தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வெளியில் வருது தடித்த வார்த்தை ஒன்றும் பேசலையே எங்கள் அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் சொல்ல இது பண்ணுறேன் எங்கள் அம்மாவை எப்படி பற்றி அந்த பொண்ணு பேசுகிறேன் பார்த்து எங்கள் அம்மாவை வந்து எங்கள் அம்மாவை இந்த மகனே அந்த மகனே என்னை திட்டும்போது பதினஞ்சு ஆண்டுகளாக தாங்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் என் குடும்பத்து பெண்களை எங்களை எரிவாக்கின் போது நான் வந்து அந்த அம்மாவை பதினஞ்சு ஆண்டுகளாக நகத்தி நகர்த்தி அதை விடுங்க பேசாதீங்க அதை விடுங்க பேசாதீங்கன்னு நான் காத்து போனோம் நான் இருக்கிற இடம் நான் நடத்தி போகிற படைக்கு மரியாதை வேணுமே நான் நகர்த்தி ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இருக்குதுல்ல இது எவ்வளோ நாளைக்கு இந்த ஆளுக்கு சுமக்குறது அதனால தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது நான் பேசிட்டேன்னா அதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பெருமக்கள் எல்லாம் பேசுகிறாங்கன்னா அவங்க வாடகைக்கு வாங்கி வச்சுருக்கிற வலைவொலி தலைவர்கள் அந்த அவர்கள்லாம் பேசுகிற வார்த்தைகளை இப்போ நீங்கள் உங்களுடைய கட்சியில் இருக்க முதன்மை பேச்சாளர்கள் பேசுகிறதை கேட்டுங்க குறிப்பாக அந்த பொண்ணு எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுனது என்னையை திட்டும் போதெல்லாம் என் தாயை இழுத்து இழுத்து பேசுவதை நீங்கள் பாருங்கள் கேளுங்கள் வேணா வலை ஒளியில் கேட்காம இருக்க மாட்டீங்க அதுக்கெல்லாம் என்ன அந்த பொண்ணு தான் பெண் என்னை பெற்ற தாய் பின் இல்லையா என் மனைவி பின் இல்லையா அதையெல்லாம் நீங்கள் பார்த்து பேசணும் நாங்கள் நாகரிகமற்றவர்களோ பண்பாடற்றவர்களோ அறம் மீறுவர்களோ கிடையாது அதை பேசுவதற்கு திமுகவுக்கு இந்த திராவிடர் கழகத்துக்கும் இவங்களுக்கு தகுதி கிடையாதுங்கிறதா எங்களுடைய கருத்து நிலைப்பாடு அதுக்கு மேலே நீங்கள் பேசுகிற மாதிரி பதில் பதில் நான் பேசிட்டு இருந்தேன் நல்லா இருக்கேன் இல்லையா நீங்கள் பேசிட்டீங்க பதினஞ்சு ஆண்டுகளா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டீங்க நானும் உலை விலகி தற்காத்து தற்காத்து அமைதி அமைதியாத்து போய் தான் வழி இல்லாம வழக்க நானே தொடுத்தேன் நான் எங்க நீங்க அப்படி இல்லையே ஏன்னா இந்த செய்தியில இப்ப நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கேன் சிறைக்கு போயிருக்கேன் எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன் இந்த நிலத்துல என்ன அளவுக்கு மக்களுக்காக பேச்சு வழக்கு வாங்கினவன் எவனு இருக்க முடியாது அவ்வளவு இதை பண்ணும்போது நீங்க அதையெல்லாம் காட்டாத செய்திகளுக்கு காட்டாத முன்னுரிமையை இது காட்டி நேற்று தென்காசியில் அவ்வளவு எழுச்சியான ஒரு மக்கள் திறன் நான் என் மலையில் களவு வளம் களவு தான் பேசுகிறேன் அதையெல்லாம் யாரும் அவ்வளவு பெரிசா செய்து எடுத்துகிட்டு போகல அது எடுத்துட்டு போல திட்டமிட்டு இப்படி கேள்வி கேட்டால் நல்ல தருது இனியுமே உங்களுக்கு ஐயன் அதில் திட்டமிட்டு ரொம்ப நாளாக திட்டமிட்டு இதுக்குன்னு பலவேறு வேலைக்கு போட்டு இதுக்குன்னு பல அதிகாரிகளை போட்டு இதில் சொல்லணுமா அது நடக்குது திமுகவுக்கு சீமான பற்றி வந்து குற்றச்சாட்டு வந்து விருப்பம் எங்களுக்கு வேலை வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் உரிமை நீங்க ஒரு நினச்சு கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை திருடுறது எப்படி மக்களை ஏமாத்துறது அதை பத்தி சிந்திக்கிறது தான் இப்ப இந்த இந்த இதுல எப்படி இப்ப பாருங்களேன் இந்த நிதிநிலை அறிக்கை வரும்போது எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க அவ்வளவு காதுகள்ல இந்த காதுல லிட்டர் லிட்டரா தேனை ஊத்துறாங்களே இல்லைன்னு பாருங்க வேற என்ன நடந்திருக்கு உங்களுக்கு என்ன வேலை இருக்கு உங்க வே நீங்க செய்ய வேண்டிய வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஏன்னா வேலை எனக்கு தான் இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி மூன்று ஆண்டுகள் அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளை எங்களுக்கு சந்திக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் நாங்க போராட வேண்டியது அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து மற்ற கட்சிகள் கௌரவம் பார்க்க கூடாது வரணும் மதியாதார் வாசல் மிதிய தலைவாசல் மிதியாதே நான் மதியாதை வாசல் மிதிக்க மாட்டேன் அவ்வளோதான்